கர்ப்பகால திசைனா என்ன அப்படின்னா, திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், இதில் யார் பிறந்திருந்தாலும் ராகு மகா திசையில தான் அவங்க பிறந்திருப்பாங்க. ராகு திசையில தான் அவங்களால பிறக்க முடியும். அப்போ இந்த ராகு திசை என்பது பதினெட்டு வருஷ திசை. இந்த பதினெட்டு வருஷ திசையில் தாயோட கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது மீதி ஒரு எட்டு வருஷமோ அல்லது ஒரு ஆறு வருஷமோ அஞ்சு வருஷமோ ஏதாவது ஒன்று இருக்கலாம். வானசாஸ்திரத்திலேருந்து நவக்கோள்களை உருவாக்கி வச்சிருக்கிறது கும்பகோணம். இந்த கும்பகோணத்தில் திருநாகேஸ்வரம், திருநாகேஸ்வரம்ங்கிறது ஒரு ஆலயம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய ஒரே கல்லால் ராகு பகவான் உருவாயிருக்கார். இந்த ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சாமி மேலே கொண்டு போய் பாலை ஊற்றுனீங்கன்னா அப்படியே கருநீல கலரில் அப்படியே அந்த சாமிக்கு வரும். அதுக்கு தான் அந்த காலத்தில் ஒரே கல்லில் உருவானது திருநாகேஸ்வரம். அப்போ இந்த திருநாகேஸ்வரத்தில் ராகுவுடைய சக்தி அங்கே அதிகமாக இருக்கிறனால நீங்கள் வாழ்க்கையில் திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க ஒரு முறை அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. திருநாகேஸ்வரத்தில் போய் பதினெட்டு விளக்கு நீங்கள் ஏற்றணும். நெய் விளக்கே ஏற்றலாம், தவறு கிடையாது. நெய் விளக்கு ஏற்றி சாமிக்கு தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி ஜாதகத்தை கொண்டுட்டு கொண்டு போய் சாமியோட பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி கோவிலில் ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு வந்தீங்கன்னா நம்மளுடைய கர்ப்பகால திசையில் ராகு மகாவுடைய சக்தி அதோட நிவர்த்தியாகும். அப்போ அந்த தோஷம் நீங்கும். இப்போ ராகுன்னா யார்? பாட்டன். கேதுன்னா யார்? பாட்டி. அப்போ இந்த ராகுங்கிறது பாட்டன்னா இந்த பாட்டனுடைய வம்சாவளியில் என்னென்ன கர்ம வினைகள் இருக்குதோ அதையெல்லாம் அந்த திருநாகேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போகும்போது அந்த கர்மா குறையும்.